ஐயா, தென்பொதிகை தலத்தில் உங்களுடைய அருளாசியோட அந்த கிளைச்சபை நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் நடத்திட்டு இருக்கீங்க. அதில் வந்து நிறையா ஏற்கனவே வந்தவங்க அவங்களால முடிந்த அளவுக்கு விஷயங்களை பகிர்ந்து மீண்டும் ஒரு சத்சங்கம் நடத்தலாம்னு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் சொன்னதன் அடிப்படையில் ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 22ஆம் தேதி அந்த இரண்டாவது சத்சங்கத்தை நிகழ்த்தலாம்னு இருக்கோம். ஐயாவும் சிவமகா வாழைச்சித்தரும் வருகை தந்து அந்த தென்பொதிகை தலத்தையும் புனிதமாக்கி எங்களையும் புனிதமாக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் ஐயா.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகமகிழ்வான நிலை கொண்ட செய்திதனை தகவல் தனை பிரபஞ்ச மகாசபையின் ஏகாதசி திதி பெருவிழா சற்சங்க நிகழ்வில் வந்து உரைத்தவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையையே பிரபஞ்ச ஆற்றல் தேடிக்கொண்டிருக்கின்றது. இந்நிலையையே அகத்தியம் தேடிக்கொண்டிருக்கின்றது. அந்நிலையையே சித்தர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இறைவனை மனிதன் ஆங்காங்கு தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அம்மானிடர்களை இறை தேடி இழுத்து வந்து அமர வைக்கும் அற்புதமான வேலைகள் அப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இறையே வந்தமர்ந்து பிரபஞ்ச மகா சபையே வந்தமர்ந்து சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்த்தி அவ்விடத்தை புனிதப்படுத்துக என்று வினவும் சீடனே அகத்தியன் அகமகிழ்ந்தோம். ஆற்றல் கொண்டு அற்புதமாய் அற்புதமாக யாம் நல்குகின்றோம் நல் அனுமதி நிகழ்த்துவதற்கு, சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்கு, சிவ சற்சங்கம நிகழ்வு நிகழ்த்துவதற்கு, சிவசித்தர்கள் சங்கம நிகழ்வு நிகழ்த்துவதற்கு அருட்காசி விஸ்வநாதனுடைய அற்புதமான ஆற்றல் பேராற்றலாய் பரவி நிற்கும் அத்தலம் பிரபஞ்ச மகா சபையின் ஆற்றலோடு இணைந்து நிற்கும் அருள் சற்சங்கம் விழாவிற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அற்புதமாய் நீர் உரைக்கும், நீர் தேடிச் சென்று உரைக்கும் மானிடர்கள் இறையாற்றலோடு தொடர்பு கொண்ட மானிடர்களிடம் உரைக்கின்ற பொழுது உரைத்த அக்கணமே அச்சபை நாடி வந்து அமர்வதற்குரிய ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம். Agathiyan prapanja Rajyam என்னும் அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை காண்பவன், அந் ஒளியை கேட்பவன் நிச்சயமாக அகத்தியன் உரையாடலை கேட்க வேண்டும், சித்தர்கள் உரையாடலை கேட்க வேண்டும். பேராற்றல் கொண்ட தவசித்தன் சிவமகா வாலை சித்தனுடைய அருளாற்றல் கொண்ட அவ்வொளிதனை கேட்க வேண்டும் என்று நிச்சயம் அமர்வான், புனிதம் அடைவான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
இதுகாரும் உரைத்துக் கொண்டிருந்தோம் சபை பற்றி வாழ்த்துக்களை. சித்தர்களும் யாமும் சபை பற்றிய, சித்தன் பற்றிய, சிவசூட்சம நூல் பற்றிய வாழ்த்துக்களை மட்டுமே உரைப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்ட சபை நூல் என்று அகத்தியன் உரைப்போம் ஒருபுறம். ஆனால் கலியுக மாற்ற நிகழ்விற்கென்ற பெருமகா பணிதனை எம் ஐயன் எம் கரமதில் வழங்கிய அக்கணமதிலிருந்து ஆற்றலாக சிவசூட்சம நூல் பற்றியும் சிவசபை பற்றியும் ஆசான் பற்றியும் இங்கு அமர்ந்திருக்கும் சீடர்கள் பற்றிய வாழ்த்து நிலைகளையும் ஒருபுறம் வைத்து யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆசி மொழிகளை, உண்மை மொழிகளை, ஞான மொழிகளை கற்றுக் கொடுக்கும் சிவநூலாக இது பரிமாணம் எடுத்து கிளம்புகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது பல்வேறு பரிமாணங்கள் எடுத்துவிட்டது. தவநிலைக்குள் சென்றமர்ந்து ஆசிகள் உரைக்க முடியும், இல்லையெனில் தவநிலை வருமா என்று காத்துக்கொண்டு அகத்தியனையும் சித்தர்களையும் சிவத்தையும் திருமுருகனையும் பரந்தாமனையும் வேண்டி நின்று அவன் வரும் வரை காத்து நின்ற காலங்களெல்லாம் சென்று விட்டன. இதுகாரும் ஆதிசிவ சூட்சம நூலோடு சித்தன் அமர்ந்த அக்கணம், இருநிலையும் இணையும் அக்கணம் அகத்தியன் வந்து அமர்ந்து விடுவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவநூல் பேழை தடமதில் அமர்ந்த அக்கணம் ஆதி சிவ சச்சங்க நிகழ்வு தயாராகிவிடும். இப்பேழை இம்மேடையிலிருந்து இறங்கிய பொழுதும் ஆங்காங்கு பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி வருகின்ற பொழுதும் இவனோடு இவன் இணைகின்ற பொழுது நூலும் சித்தனாகவும் இணைந்திருப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் தவ நிலைக்குள் சென்று அழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இவன் தவ நிலைக்குள் சென்று உரையாட வேண்டிய அவசியமும் இல்லை. அகத்தியன் உயிர்ப்போடு உயிரோடு இயல்பாய் மானிடனாக அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு நடக்கும் சற்சங்கம நிகழ்வும் அவ்வாறே நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
அப்பரிமாண நிகழ்வை அச்சச்சங்க நிகழ்வில் அகத்தியன் நிகழ்த்துவோம் என்று உரைக்கின்றோம். அருள் தமிழ் சொற்கள் ஆற்றலாக வெளிவரும். அகம் திறந்த பொழுதும் அகம் மூடிய பொழுதும் புறம் திறந்த பொழுதும் புறம் மூடிய பொழுதும் சித்தன் சித்தனாக அமர்ந்திருப்பான், அகத்தியன் அகத்தியனாக அமர்ந்திருப்பான். இவர்களை மானிடர்களாக காண்பவன் வெறும் மானிடர்களாக மட்டும் அமர்ந்திருப்பார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்களாகவும் சிவனாகவும் காண்பவர்கள் வரும் காலங்களில் இச்சபைதனில் சித்தர்களாக வலம் வருவர் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புத சிவ சற்சங்கமன் நிகழ்விற்கு அருளாற்றல் கொண்ட பரந்தாமனின் ஆசியோடு இணைத்து அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம் சிவ நிகழ்வு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.